ஆமா, அந்த சிவன் கோவில்ல என்ன என்னம்மா நீங்க பாத்திருக்கீங்க உள்ள?
நாங்க பார்த்த உள்ள போனோம். உள்ள நுழையும் போது அந்த சர்ப்பம் அந்த அஹ், சிவனை சுத்தி அப்படி நிக்கும்.
ஓ, சிவனுக்கு சிவலிங்கத்துக்கு மேல வந்து ஆஹ் பாம்பு அந்த நாகம் வந்து ஆஹ்
மேல வந்து நிக்கும். அப்பா நா- நாகம் வந்து நிக்கும். அப்ப பயந்துகிட்டு என்ன செய்யறது நாங்க, ஆம், அப்பா நாகாதா நீ விலைக்குப்பா நாங்க பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அப்படியே இறங்கி சைடுல போயிடும்.
யாரும் எதுவும் எதுவும் பண்ணாது.
எதுவுமே பண்ணாது. இந்த பக்கத்துல வீடு இருக்கு, தீண்டாது, போகாது. அப்படி ஒரு தெய்வ பலனோட அந்த சர்ப்பம் வந்து இருக்கு.
இருக்கிற
அத வந்து அந்த கோயிலை பிரிச்சு அந்த மரங்கள் முளைச்சதுனாலதான் கட்டடங்கள் பிரிஞ்சுது. இல்லைன்னா அழகான கட்டடம், நல்ல ஒரு இது. அதனால இந்த அரசாங்கம் வந்து இந்த உதவி செஞ்சா அரசாங்கத்துக்கும் நல்லது, ஏற்படுத்துறவங்களுக்கும் நல்லது, உங்களை மாதிரி வந்து அதை செய்யறவங்களுக்கும் ரொம்ப நல்லது.
அம்மா சொன்ன மாதிரி இந்த கோவில், இந்த சிவன் கோவிலை மறுபடியும் மீட்டெடுக்கணும் அப்படின்றதாங்க அவங்களோட ஆசை இருக்கு.
ஆசை.
இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மேலக்கொடுமலூர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய குமுளீஸ்வரர் ஆலயம் தாங்க இந்த ஆலயம்.
இப்போதைக்கு குமளீஸ்வரம்.
அதனால ஆமா, குமுளீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. முடிந்த அளவு இந்த காணொலியை ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு, குறிப்பா சிவசொந்தங்களுக்கு தெரியப்படுத்துங்க.